அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல் புத்தகத்திலிருந்து 24வது பாடம் திராவிட மொழிகளின் தொடரமைப்பு. அதில் ஃபஸ்ட்டு கொஷின், சொற்கள் முறைப்படி அமைந்து பொருளை தரும்போது அது சொற்றொடர். ஒரு சொல் வந்து முறைப்படி அமைஞ்சு மீனிங் தந்துச்சு அப்படின்னா அதுக்கு பொருள் வந்து சொற்றொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆங்கில மொழியில் அதிகமாக வினைச்சொற்கள் முற்றுத்தொடர்களின் நடுவிலும் தமிழில் வினைமுற்றுக்கள் தொடரின் இறுதியிலும் அமையும். அதாவது இங்கிலீஷில் பார்த்தோன்னா வர்ப் அப்படிங்கிற வினைச்சொல் அப்படிங்கிறது மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு சென்டென்ஸோட நடுவில் இருக்கும். தமிழில் பார்த்தோன்னா தொடரோட, அதாவது சென்டென்ஸோட லாஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஆங்கில மொழியில் அதிகமாக வினைச்சொற்கள் முற்றுத்தொடர்களின் நடுவிலும் தமிழில் வினைமுற்றுக்கள் தொடரின் இறுதியிலும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பாயிண்ட்டு, திராவிட மொழிகளில் வினையடிகள் இடைநிலைகள் போன்றன ஒட்டு நிலையில் அமைந்து நிற்க சீன மொழியில் ஒவ்வொரு சொல்லும் தனியாக நிற்கிறது. இப்போ திராவிட மொழியில் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு வினையடியோ, இப்போ செய்தான் அப்படிங்கிறதுல இருக்க செய் அப்படிங்கிற சொல்லோ அதை அடுத்து வர இடைநிலையோ ஒட்டு நிலையில தான் அமைஞ்சிருக்கும். ஆனால் சீன மொழியில் ஒவ்வொரு சொல்லுமே தனித்தனியாக தான் இருக்கும். இப்போ வினையடி இடைநிலை இதெல்லாம் எப்படி ஒட்டி ஒட்டி இருக்கும், ஆனால் சீன மொழியில் அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவது பாயிண்ட்டு, மொழி ஆய்வுக்கு ஒலியன் பற்றிய ஆய்வும் உருபன் பற்றிய ஆய்வும் பற்றிய உடம்பு என்றால், மொழி ஆய்வுக்கு ஒலியன் பற்றிய ஆய்வும் உருபன் பற்றிய ஆய்வும் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனோட உடம்பு அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா தொடர் பற்றிய ஆய்வு அப்படிங்கிறது உயிராக அமைகிறது. இப்போ மனிதனோட உடம்பு அப்படிங்கிறது மொழியோட ஆய்வில் ஒலியன் பற்றிய ஆய்வும் உருபன் பற்றிய ஆய்வும் வந்து உடம்பு மாதிரி, தொடர் பற்றிய ஆய்வு வந்து உயிர் மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, திராவிட மொழிகளில் பொதுவாக பெயரடைகள் பெயர்களுக்கு முன்னர் அமைகின்றன. திராவிட மொழிகளில் பெயரடைகள் அப்படிங்கிறது பெயர்களுக்கு முன்னாடி இருக்கும். இப்போ நல்ல பையன் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த நல்ல அப்படிங்கிறது பெயரடை, பையன் ஏன்னா பையன்கிறது ஒரு பெயர்ச்சொல், அதுக்கு முன்னாடி வர அந்த பெயரடைங்கிறது நல்ல அப்படிங்கிறது. மேக்சிமம் பெயரடை அப்படிங்கிறது பெயர்களுக்கு முன்னாடி தான் இருக்கும். ஆனால் பெயரடைகள் தனித்து இயங்கும் ஆற்றல் அற்றவனாக பெயர் தொடரின் உறுப்பாக அமைகின்றன. அந்த மாதிரி நல்ல பையன் அப்படிங்கிற வேர்டில் அந்த நல்ல அப்படிங்கிறது தனித்து இயங்காது, அந்த பையன் அப்படிங்கிற கூட வேர்டு கூட தான் சேர்ந்து இயக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பெயர் தொடரோட ஒரு உறுப்பாக இருக்குது. அதாவது பெயரடை அப்படிங்கிறது பெயர் தொடரோட ஒரு உறுப்பாக அமையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆறாவது பாயிண்ட்டு, மலையாள மொழியை பொறுத்தவரையில் வினைச்சொற்களை சிறப்பிக்கும் வினையடைகள் பெயரடைகள் போலன்றி தனித்து இயங்கும் தன்மை பெற்று திகழ்கின்றன. மலையாள மொழியில பார்த்தோன்னா வினைச்சொற்களை சிறப்பிக்கும் வினையடைகள் அப்படிங்கிறது பெயரடைகளை போலன்றி தனித்து இயங்கும் தன்மை பெற்று திகழ்கின்றன. இப்போ பெயரடையில் பார்த்தோன்னா பெயரடை அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொலுக்கு முன்னாடி தான் வரும், அதுவும் தனித்து இயங்காது, பெயர் தொடரோட ஒரு உறுப்பாக தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் மலையாள மொழியில் வர வினையடை அப்படிங்கிறது நம்ம பெயரடை மாதிரி இல்லாமல் தனித்து இயங்கும் தன்மை பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாவது பாயிண்ட்டு, திராவிட மொழிகளின் முற்றுத்தொடர்களில் எழுவாய் முதலிலும் வினைமுற்றுக்கள் இறுதியிலும் அமைகின்றன. இப்போ ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா கண்ணன் வந்தான் அப்படிங்கிறதுல கண்ணன் எழுவாய், வினைமுற்று அப்படிங்கிறது பயனிலை, பயனிலை அப்படிங்கிறது இறுதியாக தான் இருக்கும். அதான் திராவிட மொழிகளில் எழுவாய் அப்படிங்கிறது முதல்லையும் வினைமுற்றுகள் இறுதியாகவும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது பாயிண்ட்டு, இந்தியா போன்ற வட இந்திய மொழிகளில் பெயரடைக்கும் அதை அடுத்து வரும் பெயருக்கும் இடையே எண், பால் ஆகியவற்றில் இயைபுகள் இருப்பதை காணலாம். அடுத்தது நம்ம இயைபை பற்றி பார்க்குறோம். இதில் இந்தி போன்ற வட இந்திய மொழிகளில், இப்போ ஹிந்தி இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான வட இந்திய மொழிகளில் பெயரடைக்கும் அதை அடுத்து வரும் பெயருக்கும் இடையே எண், பால் இதில் வந்து இயைபு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்தி மொழியில் பெயரடையில் அதை அடுத்து வர பேர் இருக்கு இல்லையா, அதில் பெயரடைக்கும் பெயருக்கும் இடையில எண், பால் அதுக்கான இயைபு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது பாயிண்ட், திராவிட மொழிகளில் முற்றுத்தொடர்களின் இறுதியில் அமையும் வினைமுற்று வடிவங்கள் எழுவாயோடு எண்ணால் இயைபு கொண்டுள்ளன. திராவிட மொழிகளில் இப்போ ஒரு வினைமுற்று தொடர் இருக்குன்னா அதில் இறுதியில் அமைகிற வினைமுற்று, இப்போ கண்ணன் சென்றான் அப்படிங்கிறதுல அந்த சென்றான் அப்படிங்கிற எழுவாய் இருக்கு இல்லையா, அந்த எழுவாய் வந்து எண்ணால் இயைபு கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்றான் அப்படிங்கிறது ஒருத்தவங்களை தான் குறிக்குது. அப்போ அந்த சென்றான் அப்படிங்கிறது ஒருத்தவங்களை மட்டும் குறிக்கிறனால அது எண்ணால் இயைபு கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாவது பாயிண்ட்டு, படர்க்கை மூவிட பெயரின் வினைமுற்றுக்கள் எழுவாயோடு திணை, பால், எண் ஆகிய நிலையில் இயைபு கொண்டுள்ளன. படர்க்கை மூவிட பெயரின் வினைமுற்றுக்கள் எழுவாயோடு திணை, பால், எண் ஆகிய நிலைகளில் இயைபு கொண்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூவிட பெயர்களை படர்க்கை வந்து மூன்றாவது வரும். அதில் வர வினைமுற்று படற்கையில் வர வினைமுற்று அப்படிங்கிறது எழுவாயோடு திணை, பால், எண் ஆகிய நிலையில் இயைபு கொண்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 11வது பாயிண்ட்டு, இயைபினை மட்டும் காண முடியாத மொழி எதுனா மலையாள மொழி. இயைபு அப்படிங்கிற ஒரு இதே இல்லாத மொழின்னு பார்த்தோன்னா மலையாள மொழி.
12வது பாயிண்ட்டு, வினைமுற்றுக்களில் பாலரி கிளவிகள் இணையும் மரபு இம்மொழியில் இன்மையால் வினைமுற்றுக்கள் திணைப்பால் வேறுபாட்டை காட்டி நிற்பதில்லை. அதாவது மலையாள மொழியில் பாலரி கிளவிகள் இல்லை அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் வினைமுற்றுகள் வந்து என்ன பண்ணாது, மலையாள மொழியில் இருக்க வினைமுற்றுக்கள் அப்படிங்கிறது திணைப்பால் வேறுபாட்டை காட்டாது. 13வது பாயிண்ட்டு, ஆங்கிலம் போன்ற மொழிகளின் தொடர்களில் முந்து நிலைகள் அமையும் இடங்களில் எல்லாம், இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, ஆங்கிலம் போன்ற மொழிகளின் தொடர்களில் முந்து நிலைகள் அமையும் இடங்களில் எல்லாம் தமிழில் பிந்து நிலைகளே அமைகின்றன. இப்போ ஒரு சென்டென்ஸ் வந்து இப்போ பார்த்தோம், வெர்பு வந்து முன்னாடி தான் இருக்கும் இங்கிலீஷில், தமிழில் லாஸ்ட்டாக தான் இருக்கும். அதாவது வினைமுற்று வினைச்சொல் அப்படிங்கிறது இங்கிலீஷில் நடுவில் இருக்கும், ஆனால் தமிழில் லாஸ்ட்டாக தான் இருக்கும்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் இங்கிலீஷில் வந்து முன்னாடி இருக்க சொற்கள் எல்லாமே தமிழில் பிந்து நிலைகளே அமைகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 14வது பாயிண்ட்டு, ஆங்கில மொழியில் இரு தொடர்களை இணைக்க இணைப்பு இடைப்பெயர்களை பயன்படுத்தும் இடங்களில் எல்லாம் தமிழ், மலையாளம் போன்ற திராவிட மொழிகளில் பெயரெச்சங்களையோ வினையால் அணையும் பெயர்களையோ பயன்படுத்துவதை காணலாம். இங்கிலீஷில் ஒரு ரெண்டு சென்டென்ஸை இணைக்கிறதுக்கு இடப்பெயர்களை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் தமிழ், மலையாளம் போன்ற மொழிகள் எல்லாம் பெயரெச்சங்களையோ இல்லை வினையால் அணையும் பெயர்களையோ தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 15வது பாயிண்ட்டு, திராவிட மொழிகளில் வினைச்சொற்கள் இன்றியும் தொடர்கள் அமைகின்றன. இப்போ திராவிட மொழிகளில் வினைச்சொற்கள் ஒரு வினைச்சொல் இல்லாமலும் தொடர்கள் அமைகின்றன. இப்போ அது கண்ணன், அது மாடு இப்படி சொல்லும்போது, அவன் கண்ணன் அப்படி சொல்லும்போது அவன்கிறதும் ஒரு பெயர்ச்சொல் தான், கண்ணன் அப்படிங்கிறதும் பெயர்ச்சொல் தான். அப்போ அந்த இடத்துல வினைச்சொல் இல்லாமையும் என்ன பண்ணுதுன்னா தொடர் அமையுது. அதான் திராவிட மொழிகளில் வினைச்சொற்கள் இன்றியும் தொடர்கள் அமைகின்றன. 16வது பாயிண்ட்டு, பல பெயர்கள் தொடர்ந்து வரும்போது அவற்றை இணைப்பதற்கு உம் எனும் இடைச்சொல்லை அப்பெயர்கள் எல்லாவற்றோடும் இணைக்கும் மரபை தமிழ் போன்ற திராவிட மொழிகளில் காண முடிகின்றது. இப்போ நம்ம ஒரு பேர் சொல்லும்போது நார்மலாக சொல்லுவோம். இப்போ ஒரு 3 பேர் சேர்த்து சொல்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல உம் அப்படிங்கிற ஒரு இடைச்சொல்லை சேர்த்து சொல்லுவோம். அதாவது எடுத்துக்காட்டு, கண்ணனும் ராமனும் சீதாவும் சென்றனர் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு பேருக்கும் அடுத்து என்ன பண்ணுறோம், உம் அப்படிங்கிற இடைச்சொல்லை பயன்படுத்துகிறோம். ஆனால் ஆங்கிலம் போன்ற மொழிகளில் உம் அப்படிங்கிற இடைச்சொல்லுக்கு நிகரான அண்டு என்னும் இடைச்சொல் வந்து அதோட இறுதியில் மட்டும்தான் வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கண்ணன், ராமன் அண்டு சீதா அப்படின்னு தான் சொல்லுவோம் இங்கிலீஷில் சொல்லும்போது. தமிழில் சொல்லும்போது கண்ணனும் ராமனும் சீதாவும் அப்படின்னு சொல்லுவோம். அதான் தமிழில் உம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக இங்கிலீஷில் அண்ட் அப்படிங்கிறது லாஸ்ட்டாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
17வது பாயிண்ட்டு, ஆங்கில தொடர்களில் சொற்களுக்கிடையேயுள்ள உறவு இலக்கண உறவாக அமைய திராவிட மொழி தொடர்களில் அவ்வுறவு உருபன்களை பொறுத்ததாக அமைகிறது. இப்போ ரெண்டு சொல்லுக்கிடையில இருக்கிற உறவு அப்படிங்கிறது இங்கிலீஷில் பார்த்தோன்னா இலக்கண உறவாக அமையும். ஆனால் திராவிட மொழிகளில் அது உருபன்களை பொறுத்ததாக தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஆங்கில தொடர்களில் சொற்களுக்கிடையே உள்ள உறவு இலக்கண உறவாக அமைய திராவிட மொழி தொடர்களில் அவ்வுறவு உருபன்களை பொறுத்ததாக அமைகின்றது. 18வது பாயிண்ட்டு, திராவிட மொழிகளின் எழுவாய் அஃறிணை பெயராகவோ உயர்திணை பெயராகவோ எண்ணு பெயராகவோ மூவிட பெயராகவோ தொழிற்பெயராகவோ வினையாலணையும் பெயராகவோ எச்ச வடிவங்களாகவோ குணப்பெயர்களாகவோ அமையும். எழுவாய் அப்படிங்கிறது எந்த ஒரு பெயராகவும் மொத்தத்தில் பெயர்ச்சொல் இருக்கும். எழுவாய் அப்படிங்கிறது பெயர்ச்சொல்லாக இருக்கும். அது அஃறிணையாகவும் இருக்கலாம், உயர்திணையாகவும் இருக்கலாம், இல்லை நம்பர்ஸாகவும் இருக்கலாம், தன்மை முன்னிலை படுக்கை இதில் அதில் எது கூட வரலாம். ஒரு தொழிற்பெயரை குறிக்கலாம், வினையாளனையும் பெயரை குறிக்கலாம், எச்ச வடிவமாகவோ அல்லது குணப்பெயர்களாகவோ அமையலாம். பயனிலை அப்படிங்கிறது தனி வடிவமாகவோ கூட்டு வடிவமாகவோ அமையும். எழுவாய் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல்லாக இருக்கும். பயனிலை அப்படிங்கிறது ஒரு தனி வடிவமாகவோ இல்லை கூட்டு வடிவங்களாகவோ அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த பாடத்துலேருந்து 19 கொஷின் பார்த்துருக்கோம். மீதி கொஷின் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.